Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
12 பாவங்களே ரொம்ப அதிமுக்கியமான இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பண வரவு பற்றிய இது. பணபர ஸ்தானங்களில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. லக்னத்துக்கு அடுத்த வீடான ரெண்டாம் பாவத்தை பற்றி கொஞ்சம் சற்று விரிவாக நமது சங்கத்தினுடைய துணைத் தலைவர் தென் பொன் பாலசுப்ரமணியன் அவர்களை உங்களிடையே உரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வாங்க.
ஐயா ஆசீர்வாதம் கொஞ்சம் பெரியவங்க.
நல்லா இருக்கும்.
குரு வாழ்க, குருவே துணை. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தவம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அடியேன் நிர்வாக குழு சார்பாகவும் தென்னிந்திய ஜோதிட அமைப்பின் பேரமைப்பின் துணைத் தலைவராகிய நாம் இரண்டாம் பாவகத்தை பேச சொல்லி குருவின் உத்தரவு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அந்த அமைப்பில் இரண்டாம் பாவகத்தின் அகத்தில் அழகு முகத்தில் தெரியும். இரண்டாம் பாவகம் 12 பாவகத்தில் முதன்மையான பாவகம். 9 கிரகங்களின் ஆளுமைக்குட்பட்ட இரண்டாம் பாவமும் எமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் பாவகம் 12 பாவத்தின் நம்முடைய முகத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. ஆரம்ப கல்வி, குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப நிலை, அதாவது வலது கண், அதிர்ஷ்டம், சாஸ்திர கேள்விகள், மறுத்து பேசுதல், எதிர்வாதம், வீண் பேச்சு, நண்பரால் வருமானம், அந்நியரை அண்டி பிழைத்தல் ஆகிய காரகங்களை உள்ளடக்கிய இரண்டாம் பாவகம் ஒரு முகம், வலது கண் பார்வை, பொதுவாக உணவு பழக்கம், இதையெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பாக வருகிறதனால்.
வணக்கம். ஒரு சிறிய உரையை மட்டும் நிகழ்த்திய நமது அடுத்த முறை சிறப்பான முறையில் வந்து அவர் தயாரிப்போட 2 நாளாக கொஞ்சம் சங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு, கொஞ்சம் தயாரிப்பு இல்லாமல் இருக்கிறாரு. இருந்தாலும் அடுத்த முறை வந்து அவருக்கு வழங்கப்பட்ட தலைப்பு வேறு தலைப்பாக வழங்கப்படும். அதுவும் குறிப்பாக 12ஆம் இடம் இப்போவே தலைப்பு சொல்லிடுறேன். அடுத்த கருத்தரங்கத்தில் நம்ம துணைத் தலைவர் 12ஆம் பாவத்தை பற்றி முழுமையான விவரங்களோடு பேசுவார் என்று அவருக்கு சங்கத்தின் சார்பில் அறிவிக்கப்படுகிறது. அவருக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு சங்கத்தினுடைய நிர்வாக குழு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய நமது சங்கத்தின் சார்ந்த அறிவார்ந்த உறுப்பினர், நன்கு ஜாமக்கோள் பிரசனத்தில் கைதேர்ந்த ஒரு நிபுணர் என்றே கூறலாம். அவர் உயர் திரு குமரவேல் அவர்கள் நம்ம பாலசுப்ரமணிய ஐயாவுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.